நேரத்தை கருத்தில் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை தொழுவதனாக, அவையோர் அனைவருக்கும் பணிந்தவனாக என் மனதில் எழுந்த சில எண்ணங்களை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். முதற்கண் இந்த செயலமர்வு தொடர்பாக பல பிஸி ஷெட்யூல் மிச்சம் பாரிய வேலைகளுக்கு மத்தியிலும் இதை ஒழுங்குபடுத்தியிருந்தாங்க. பல பொறுப்புகளுக்கு மத்தியிலும் இடத்துக்குள்ள நாங்கள் வர வேண்டியிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் என் மனதில் எழுந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லலாம் நினைக்கிறேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட 19 வருடங்கள் நாங்கள் சேவையில் இருக்கின்றோம். பல செயலமர்வுகளை நாங்கள் தரிசித்திருக்கின்றோம். ஆனால் அந்த காலடி வைக்கிற நேரம் யோசிச்சேன், அப்படியும் ஒரு செயலமாக இது போயிருமோ என்ற ஒரு எண்ணம் மனதில் தோன்றுச்சு. நேரம் வேஸ்ட் ஆயிருமோ என்ற ஒரு எண்ணம் என் மனதில் இருந்தது. இந்த காலடி வச்சு ஒரு இரு நிமிஷங்களேயே மனதில் ஒரு மாற்றம் தோன்றுச்சது. நிச்சயமாக இது எங்களுக்கு பயனுறுதியாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. முதற்கண் அப்படி ஒரு மனநிலையை ஏற்படுத்துறதுக்கு அடிகோலாக இருந்த நமது வளவாளர் திரு K.T.Prashanthan ஐயா அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மகிழ்ச்சி, இப்போ நாங்கள் நிறைய விஷயத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எது மகிழ்ச்சி என்று தெரியாத வகையில் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சார் ஃபர்ஸ்ட் ஒரு செஷன் ஒன்று தந்தார். கடைசியாக நாங்கள் எப்ப மகிழ்ச்சியாக மிக மகிழ்ச்சியாக இருந்தோம் என்றதை இன்னொரு ஆள்கிட்ட இருந்து கேட்டு அறிஞ்சு கொள்ளுங்க. அந்த மாதிரி நான் 3 பேர்கிட்ட கேட்டேன். எனக்கு அதை ஷேர் பண்ணிக்கொள்ள கிடைக்கல. 3 பேர்கிட்ட கேட்டேன். அதுல எனது சகோதரராக திரு பி திலகராஜா சார் ஒரு ஆன்சர் சொல்லியிருந்தார். நான் இப்பவும் மகிழ்ச்சியா தான் இருக்கேன், இந்த செகண்ட் நான் மகிழ்ச்சியா இருக்கேன் என்ற ஒரு வசனத்தை சொல்ல. மகிழ்ச்சி என்றது என்ன என்றது அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு மனதில் ஏற்படும். எங்களை நாங்க அடையாளம் காணக்கூடியதாக, நான் என்று சொன்னால் யார் என்பதை அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு எங்களை மேற்கொள்ளும். அதே போன்று எங்களது பணி, ஆசிரியர் பணியில் நாங்கள் இருக்கின்றோம். எங்களது பணியை நாங்கள் எவ்வாறு திறன்பட செய்ய வேண்டும், எமது பாடசாலை நாம் சமூகத்தை எவ்வாறு முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற தொடர்பாக மிகச் சிறந்த தெளிவூட்டல், பிராக்டிக்கல் ஊடாக அந்த தெளிவூட்டல் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. உண்மையிலேயே எனது பணி தொடர்பாக எனது உலக்கிழக்கையை நான் சொல்கின்றேன். எனது நிலை, எனது பணி தொடர்பான ஒரு புது கோணத்தை இந்த சந்தர்ப்பத்தில் அமைக்கக்கூடியதாக இந்த செயலமர்வு எனக்கு அமைந்திருந்தது. இவ்வாறான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த பெரும் உள்ளம். ஏனென்று சொன்னால் இப்படியான ஒரு கையங்கரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு ஒரு சிறு செலவாவது ஆகும். உண்மையிலேயே நமது சமூகம் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அந்த உதவி புரிந்த பெருமுள்ளம் அமரர் திரு மயூரன் மகாதேவ் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அந்த நல்லுள்ளத்துக்காக எமது பாடசாலை சார்பாக அவருடைய நினைவு நாள் வருகின்றது. அந்த நல்லுள்ளத்துக்காக ஒரு நிமிடம் நாங்கள் அஞ்சலி செலுத்தலாம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நினைக்கின்றேன். சார் அனுமதியோடு. நன்றி. மீண்டும் ஒரு முறை இவ்வாறான ஒரு நிகழ்வு இங்கே நடைபெற வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்து தந்திருந்த, இதுக்கான அனுமதியை வழங்கியிருந்த நமது பாடசாலையின் முதல்வர் அவர்களுக்கும், இந்நிகழ்வுக்கான ஏற்பாட்டு குழுவினருக்கும், அதே போன்று இந்நிகழ்வினை மிக திறன்பட எடுத்துச் சென்ற எமது மதிப்புக்குரிய வளவாளர் திரு KT Prashanth அவர்களுக்கு, பிரசாந்தன் ஐயா அவர்களுக்கும், அதே போன்று அவரது அமைப்பை சார்ந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் மனப்பூர்வமாக நன்றியை தெரிவித்து சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.